بسم الله الرحمن الرحيم.
الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله الكريم نبينا محمد وعلى آله وأصحابه أجمعين وعلى من تبعه بإحسان إلى يوم الدين. أما بعد. கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, கலிமா சொன்ன பிறகு நம்மீது கடமையாகக்கூடிய முதலாவது வணக்கம் இபாதத் தான் இந்த தொழுகை. தொழுகை என்பது இஸ்லாத்தின் இரண்டாவது தூணாக இருக்கிறது. குரானில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பல இடங்களிலே 60-70 இடங்கள் என்று சொல்லலாம். அத்தனை இடங்களிலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அகீமுஸ் ஸலா, தொழுகை நிலைநாட்டுங்கள், வயுகீமூன ஸலா, இறை விசுவாசிகள் தொழுகையை நிலைநாட்டுவார்கள் என்றெல்லாம் தொழுகையை குறித்து பேசுகிறான். அன்பானவர்களே, இந்த தொழுகை என்கிற வணக்கத்தின் அவசியம் என்ன, அதுடைய முக்கியத்துவம் என்ன என்பதை நாம் இந்த வகுப்பிலே பார்க்கலாம். அன்பானவர்களே, தொழுகை என்பது இஸ்லாத்தின் இரண்டாவது தூண் என்று சொன்னாலே புரிந்து கொள்ள வேண்டும். நம்முடைய இஸ்லாம் என்கிற கட்டடமே இந்த தூண்களில்தான் இருக்கிறது. தொழுகை என்கிற தூண் இல்லாமல் போய்விட்டால் என்னாகும்? கட்டடம் சாய்ந்து விடும் அல்லது கட்டடம் விழுந்து விடும். நம்மில் ஒருவருடைய வீட்டின் சுவர் சாய்ந்து விட்டால் கவலைப்படுவோமா இல்லையா? பயப்படுவோமா இல்லையா? இங்கு தொழுகை இல்லாமல் நம்முடைய இஸ்லாம் என்கிற கட்டடமே சாய்ந்து கிடக்கிறது. ஆனால் பலருக்கு கவலையே கிடையாது, பயமும் கிடையாது. எனவே அன்பானவர்களே, தொழுகை என்பது இஸ்லாத்தின் ஒரு தூண் என்று சொன்னாலே புரிந்து கொள்ள வேண்டும். தொழுகை இல்லை என்று சொன்னால் இஸ்லாத்தின் கட்டடம் சாய்ந்துவிடும் அல்லது விழுந்தே போய்விடும். எனவே இஸ்லாத்தின் அடிப்படையாக இது இருக்கிறது. இஸ்லாத்தின் 5 தூண்களில் ஒரு தூணாக இருக்கிறது. இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார், புனியல் இஸ்லாமு அலா ஹம்சின் ஷஹாதத்தி அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அன்ன முஹம்மதன் ரசூலுல்லாஹ் வ இகாமிஸ் ஸலாஹ் வ ஈதாஇஸ் ஸகா வல் ஹஜ்ஜி வ ஸௌமி ரமதான். இஸ்லாம் 5 விஷயங்கள் மீது கட்டப்பட்டுள்ளது, நிறுவப்பட்டுள்ளது. ஷஹாதா கலிமா சொல்வது, தொழுகையை நிலைநாட்டுவது, ஜகாத் கொடுப்பது, ஹஜ் செய்வது, ரமதான் மாத நோன்பு நோற்பது. எனவே அன்பானவர்களே, இஸ்லாத்தின் பில்லர் தூணாக இந்த தொழுகை இருக்கிறது என்று சொன்னால் அந்த இபாதத்துக்கான முக்கியத்துவத்தை நாம் உணர வேண்டும். அந்த முக்கியத்துவத்தை தன்னுடைய வாழ்க்கையில் அந்த வணக்கத்துக்கு தர வேண்டும்.
இந்த தொழுகை என்கிற வணக்கம் எவ்வளவு நம்முடைய வாழ்க்கையில் முக்கியமானது என்று கேட்டால், இந்த உலக வாழ்க்கையில் வாழும் பொழுது இந்த தொழுகைதான் நமக்கும் காஃபிர்களுக்கும் மத்தியிலே ஒரு வேறுபாடாக, டிஃபரன்ஸாக இருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், அல் அஹ்துல்லதி பைனனா வ பைனஹும் அஸ்ஸலா. நமக்கும் காஃபிர்களுக்கும் மத்தியில் உள்ள ஒப்பந்தம் அல்லது வேறுபாடு என்னவென்றால் இந்த தொழுகைதான். அவர்கள் தொழுவதில்லை, நாங்கள் தொழுகிறோம். எனவே எவர் ஒருவர் இந்த தொழுகையை விட்டு விடுகிறாரோ அவன் குஃப்ர் செய்து விட்டான், அவன் இறை நிராகரிப்பு என்கிற அந்த பாவத்திலே விழுந்து விட்டான். இன்னொரு ஹதீஸிலே ரசூல் அவர்கள் சொல்கிறார், ஒரு நபருக்கும் அவருடைய ஈமானுக்கும் மத்தியில் இருக்கக்கூடிய ஒரு விஷயம்தான் இந்த தொழுகை. எனவே தொழுகை இல்லை என்று சொன்னால் அந்த நபர் குஃபுரிலே விழுந்து விடுகிறார், ஷிர்கிலே விழுந்து விடுகிறார் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். எனவே ஈமானுக்கும் குஃபுருக்கும், ஈமானுக்கும் ஷிர்குக்கும் மத்தியில் உள்ள விஷயம்தான் இந்த தொழுகை. தொழுகை இல்லை என்றால் டைரக்டாக குஃபுரிலே ஷிர்கிலே போய் விழுந்து விடுவோம். எனவே அப்படி இருக்க தொழுகை என்கிற வணக்கம் எவ்வளவு முக்கியமான ஒரு வணக்கம் என்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடியும். இந்த தொழுகைக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு பல சிறப்புகளை வழங்குகிறான். தொழுகையின் சிறப்புகள் என்ன என்று பார்த்தால், தொழுதால் அல்லாஹ்வுடைய நெருக்கம் நமக்கு கிடைக்கும். ஏனெனில் தொழுகையிலே நாம் சூரத்துல் ஃபாத்திஹாவை ஓதும் பொழுது நாம் ஒவ்வொரு வசனத்தை ஓத அல்லாஹ் அந்த வசனங்களுக்கு பதில் அளிக்கிறான் என்று ஹதீஸில் சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே நாம் அல்லாஹ்வோடு பேசுகிறோம், இது நெருக்கம் தானே. அதேபோல்தான் சஜிதாவுடைய நிலையில் நாம் அல்லாஹ்வை அதிகமாக நெருங்கி செல்கிறோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அக்ரபு மா யகூனு அல்-அப்து மின் ரப்பிஹி வஹுவ சாஜித். ஒரு அடியார் தன்னுடைய இறைவனை அதிகமாக நெருங்கி செல்லக்கூடிய நிலைதான் இந்த சஜிதாவுடைய நிலை. எனவே சஜிதாவில் அதிகமாக துவா செய்யுங்கள் என்று ரசூல் அவர்கள் வலியுறுத்துகிறார்கள். எனவே தொழுகையை கொண்டு அல்லாஹ்வின் நெருக்கம் நமக்கு கிடைக்கிறது. இரண்டாவதாக அன்பானவர்களே, தொழுகை அல்லாஹ்விடத்திலே மகத்தான கூலியை பெற்றுத்தரக்கூடிய ஒரு வணக்கமாக இருக்கிறது. ஏனெனில் ஒவ்வொரு நாளும் நாம் செய்யக்கூடிய கடமையான வணக்கம் என்று சொன்னால் அது தொழுகைதான். நோன்பு வருடத்தில் ஒரு முறை, ஜகாத் வருடத்தில் ஒரு முறை, ஹஜ் வாழ்க்கையில் ஒரு முறை என்று செய்கிறோம். ஒவ்வொரு நாளும் செய்யக்கூடிய கடமையான வணக்கம் இந்த தொழுகை என்று சொன்னால் யோசித்து பாருங்கள், இந்த கடமையான வணக்கத்தை கொண்டுதான் அதிகமான நன்மைகளை பெற முடியும்.
அதிலும் பாருங்கள், சூரத்துல் ஃபாத்திஹாவை நாம் ஒவ்வொரு தொழுகையிலும் ஓதுகிறோம். கடமையான தொழுகை ஒரு நாளில் 17 ரக்காத் இருக்கிறது. ஒவ்வொரு ரக்காத்திலும் சூரத்துல் ஃபாத்திஹாவை அவசியம் நாம் ஓதுகிறோம். சூரத்துல் ஃபாத்திஹாவிலே 110 எழுத்துக்கள் உண்டு. ஒவ்வொரு எழுத்துக்கு பதிலாக குர்ஆனுடைய ஒவ்வொரு எழுத்தை நாம் உச்சரிக்கும் பொழுது அல்லாஹ் குறைந்தது 10 நன்மைகளை வழங்குகிறான். அப்படி பார்த்தால் ஒரு முறை சூரத்துல் ஃபாத்திஹா படித்தாலே 1110 நன்மைகள் கிடைத்து விட்டன. 1100 நன்மைகள், 1100 நன்மைகள் கிடைத்து விட்டன சூரத்துல் ஃபாத்திஹாவை ஓதினால் ஒரு முறை. இப்படி 17 முறை ஓதினால் தொழுகையிலே சூரத்துல் ஃபாத்திஹா மட்டும்தான் இருக்கிறதா? இல்லை, துணை சூரா இருக்கிறது, துவாக்கள் இருக்கிறது, நம்முடைய ஹியாம் இருக்கிறது, ருக்கு இருக்கிறது, சுஜூத் இருக்கிறது, நம்முடைய இஹ்லாஸ் இருக்கிறது, தஹ்வா உள்ளட்சம் இருக்கிறது, அனைத்துக்கும் கூலி உண்டு. எனவே அந்த விதத்தில் பார்த்தால் ஒரு நாளில் ஐவேளை தொழுகையை கொண்டே நிறைய நன்மைகளை, ஆயிரக்கணக்கான, அல்லாஹ் நாடினால் லட்சக்கணக்கான நன்மைகளை பெற முடியும் ஒரு நாளில். எனவே அளப்பரிய நன்மைகளை பெற்றுத்தரக்கூடிய ஒரு இபாதத் தான், வணக்கம் தான் இந்த தொழுகை. அதே போல் தான் அன்பானவர்கள், இந்த தொழுகை நம்முடைய பாவங்களை மன்னிக்கிறது, பாவங்களை அழிக்கக்கூடிய ஒரு வணக்கம் இந்த தொழுகை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபா பெருமக்களை பார்த்து கேட்கிறார்கள், ஒருவர் தன்னுடைய வீட்டுக்கு அருகில் ஒரு ஆறு ஓடுகிறது, அந்த ஆற்றிலே ஒரு நாளில் 5 முறை சென்று அவர் குளித்து வந்தால் ஃபஹல் யப்கா மின் தரனிஹி ஷை, அவருடைய உடலிலே அழுக்கு ஏதாவது மிஞ்சுமா? சஹாபா சொன்னார்கள், இல்லை யா ரசூலுல்லாஹ். ரசூல் சொன்னார்கள், இதுதான் தொழுகையுடைய உதாரணம். ஒருவர் ஐவேளை தொழுகை கடைபிடித்தால் ஒவ்வொரு நாள் அவருடைய பாவங்கள் எதுவுமே மிஞ்சாது, அல்லாஹ் அதை அழித்து விடுவான். எனவே பாவங்களை போக்கக்கூடிய ஒரு வணக்கம் தான் இந்த தொழுகை. அதே போல் தான் மாணவர்களே, இந்த தொழுகை முறையாக உள்ளட்சத்தோடு நாம் தொழுதால் அல்லாஹ்வுக்காக நிச்சயமாக இந்த தொழுகை நம்மை பாவத்தை விட்டும் மானக்கேடான செயல்களை விட்டும் தடுக்கக்கூடிய ஒரு வணக்கமாக இருக்கிறது. அந்த அளவுக்கு பயம் என்பது நம்முடைய உள்ளத்தில் வந்துவிடும் இந்த தொழுகை வழியாக. அல்லாஹ் சொல்கிறான், இன்ன ஸலாத்த தன்ஹா அனில் ஃபஹ்ஷாஇ வல் முன்கர், நிச்சயமாக தொழுகை பாவத்தை விட்டும் மானக்கேடான செயல்களை விட்டும் தடுக்கிறது. இப்படி அன்பானவர்களே, பல சிறப்புகள் தொழுகைக்கு உண்டு. எனவே தொழுகையின் அவசியத்தை கவனத்தில் கொண்டு, அதேபோல் தொழுகையின் சிறப்புகளையும் கவனத்தில் கொண்டு, தொழுகை என்பது அல்லாஹ்வின் நெருக்கத்தை பெற்றுத் தரக்கூடிய ஒரு வணக்கம். நிறைய நன்மைகளை கொள்ளையடிப்பதற்கான ஒரு சிறந்த வழி இந்த தொழுகை. பாவங்களை போக்கக்கூடிய ஒரு வணக்கம் இந்த தொழுகை.
உயர்ந்த அந்தஸ்தை அடைவதற்கு ஒரு சிறந்த வழி இந்த தொழுகை. இப்படி தொழுகையுடைய முக்கியத்துவத்தை, சிறப்புகளை கவனத்தில் கொண்டு ஒரு கடமையான தொழுகையையும் விட்டுவிடாமல் கடைபிடித்து தொழக்கூடிய மக்களாக நாம் இருக்க வேண்டும். இன்ஷா அல்லாஹ் நம்முடைய அடுத்த வகுப்பிலே தொழுகையை விடுவது எவ்வளவு பெரிய பாவம் என்பதை குறித்து இன்ஷா அல்லாஹ் குர்ஆன் ஹதீஸ் ஒளியிலே சஹாபா பெருமக்களுடைய விளக்கங்களின் அடிப்படையிலே அந்த செய்திகளை பார்க்கலாம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவரையும் உண்மையான தொழுகையாளிகளாக உள்ளட்சத்தோடு தொழுகையை சாகும் வரை கடைபிடிக்கக்கூடிய மக்களாக ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.